சித்தர் சாய்முருகன் தவம் செய்து சூட்சுமமாக அருள் செய்யும் கும்பாபிஷேக அழைப்பு. அனைவரும் வருக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. சித்தர் சாய்முருகன் திருவடி போற்றி, சித்தர் சாய்முருகன் திருவடி போற்றி, சித்தர் சாய்முருகன் திருவடி போற்றி, சித்தர் சாய்முருகன் திருவடி போற்றி. இனியெல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
வரும் வியாழக்கிழமை அன்று சாய்முருகன் ட்ரஸ்டின் கும்பாபிஷேகம் காலை 7:30 to 8:30 அன்று நடைபெறும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த அனைவரும் வருக. சாய்முருகன் அருளும் என் குலதெய்வம்.
கூப்பிட்டேன்.
மேல பாப்பாவுக்கு சாப்பாடு வச்சுட்டு வந்தேன்.
சரி சரி. ஐஸ்வர்யா வந்திருக்காப்லையா? ஐஸ்வர்யா இங்கே வந்திருக்காப்லையா? வரலையா? சாய்முருகனுடைய குருநாதர் சண்முகநாதருடைய நினைவாக இங்கே வச்சிருக்கிற பீடம். இங்கே வர்றவங்க கண்டிப்பாக இதை வணங்கிட்டு போங்க.
தேவாலயம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை.
अस्माकमस्तु केवलः। भो इन्द्र इहागच्छ, इन्द्र नमः। भो यक्षेभ्यो नमः। इहागच्छ इहागच्छ, इह तिष्ठत इह तिष्ठत, इह सान्निध्यं कुरु कुरु। दीपं पश्यत, बलिं भक्षत, देवालयं रक्षस्व, सर्वेषां महाजनानां कुटुम्बयोः शान्तिकर्तारः, पुष्टिकर्तारः, तुष्टिकर्तारः, आयुःकर्तारः वरदो भव। अनेन बलिदानेन इन्द्रादियक्षेभ्यः।
இந்த நாள் வந்தாங்க.
அன்னைக்கு நான் வந்தேன், நீங்க கிளம்பிட்டீங்க. அதுக்குள்ள நான் வண்டி நிறுத்த இடம் இல்லை.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எடுத்து கொடுத்துருங்க. வணக்கம் வணக்கம். நாங்கள் வடபழனியில்.
மாட்டேங்கிறீங்க. ரொம்ப எங்களெல்லாம் நீங்க கும்பாபிஷேக நேரம் வந்து ஒரு உதவி பண்ணக்கூடாதா?
நாங்கள் மறக்கல.
உங்க டீம் எப்படி உதவி பண்ற டீம் உங்க டீம்.
ஐயா வணக்கம்.
ஐயா எப்படி இருக்கீங்க?
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை, Siddhars blessings live prayers for you, Yogathandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai, in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். 250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி, Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain, சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோம திரவிய ஹெர்பல்ஸ் பவுடர்.
நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிர்வே ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689894. இது 1 கிலோ.